வடசென்னை தொகுதி அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோவை ஆதரித்து அகரம் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட அம்மா உணவக திட்டம் திமுக ஆட்சியில் நலிவடைந்து விட்டதாக குற்றம் சாட்டினார்.
அம்மா உணவகம் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏழை எளிய மக்கள் வயிறார விலை குறைவாக மலிவு விலையிலே உணவு கிடைக்க என்பதற்காக அம்மா உணவகம் என்ற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த திட்டத்துக்கு பணிபுரிந்த அம்மா உணவகத்தில் பணிபுரிந்த பணியாளர்களுடைய குறைச்சாங்க, பணி செய்கின்ற ஊழியருடைய எண்ணிக்கை குறைச்சாங்க. அப்புறம் அம்மா உணவகத்துக்கு தர வேண்டிய பொருளை குறைச்சாங்க. இதனால அம்மா உணவகம் நலிவடைந்து வருகிறது. ஆனால் அம்மா என்ற பெயர் இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த ஏழைகளுக்காக கொண்டு வந்த அற்புதமான திட்டம் அம்மா உணவு திட்டத்தை இந்த ஆட்சியாளர் மூட பார்க்குறாங்க. நீங்க ஆட்சி இருப்பது நான் 24 அமாவாசை தான் திரு ஸ்டாலின் அவர்களே. மீண்டும் அம்மாவுடைய அரசு அமையும். இந்த அம்மா உணவகம் சிறப்பாக செயல்படும் அதிமுக ஆட்சியில் ஏழைகள் மகிழ்ச்சியோடு உணவருந்தி செல்வார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.